ஓம் யச்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதாந்தியாதிபதையே தனதாந்தியே சம்ருத்துமே தேகி தாபய ஸ்வாகா. காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி முகம் அழகை குறிப்பிடும் ரிஷபராசியும், ஐந்தாவது ராசி யோகத்தை கூப்பிடும் பூர்வ புண்ணிய ராசியில் சிம்ம ராசி ரிஷபலக்கணத்தில் அமையப்பெற்ற ஒரு ஜாதகருக்கு புதன் பகவான் கன்னி ராசியை அதி உச்சம் பெற்று அஸ்தம் ஜாரம் புஷ்கண்ட வாம்சம் பெற்று அவருடைய விசேஷ ராஜயோக பார்வையை சிம்ம ராசிக்கு ப சிம்ம ராசிக்கு அவர் எட்டாம் வீட்டை, அதாவது பணபரஸ்தானமான எட்டாம் வீட்டை மீனமனையை பார்க்கும் அமைப்பும், ரிஷபலக்கணத்துக்கு அதே இரண்டுக்கு ஐந்து கூடிய புதன் பாபா ஐந்தில் உச்சம் பெற்று பதினொன்றாம் இடத்தை பார்க்கும் அமைப்பு. அதாவது ஸ்திரலக்கணமும் ஸ்திரராசியும் ஆகி அந்த இரண்டுக்கும் பதினொன்று கூடியவன் ஐந்துக்குரியவனாகி எட்டாம் இடம் பதினொன்றாம் இடத்தை பார்க்கும் அமைப்பு ஏற்பட்டால் இந்த ஜாதக கைராசிக்காரராகவும் குறைந்த முதலீட்டில் பெரும் தனத்தை அள்ளி எடுக்கும் ராஜயோகம் பெற்றவராகவும் பெரும் பண நிதி படைத்தவராகவும் இவர் செய்கின்ற காரியம் அனைத்தும் அஷ்டலட்சுமி கடாட்சம் பெற்று தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி, ஜெயலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்ய பெயர்கள் பெற்றும் பதினாறு விதமான செல்வ பேரும் பெற்ற இப்பூமியில் வளபரும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். இப்படிப்பட்ட ஜாதகருக்கு ராஜ யோகாதிபதி என்று அழைக்கப்படும் பானுமைந்தன் கடகராசியில் அமைந்து அந்த கடகராசியுள்ள சனீஷ் பகவான் மூன்றாவது முத்தான முதல்தரமான பார்வையை இந்த ஐந்துள்ள புதன் பகவானை பார்த்தால், அதாவது ஒன்பதுக்கும் பத்து கூடிய ராஜ யோகாதிபதி தர்ம கர்மாதிபதி சனி பகவான் யோகாதிபதியை பார்க்கும்போது இப்பிரபியில் அரசியலில் மந்திரியாகவும் மிகப்பெரிய தந்திரியாகவும் பெரும் பண நிதி படைத்த மாபெரும் புகழ் பெற்றவராகவும் ஆளடிமை ஐஸ்வர்யம் பெற்றவராகவும் தனயோகம் பணயோகம் குபேர துல்லிய ராஜயோகம் பெற்று இப்பிறவியில் பெருமணத்தை அள்ளிடும் ராஜயோகம் பெற்றவராக இருப்பார். இப்படிப்பட்டவருக்கு கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு இந்த புதன் பகவானுக்கு மூன்றாம் வீடு அல்லது சனி பகவானுக்கு ஐந்தாம் வீடு அமர்ந்து ராகு உச்சம் விருச்சிகத்தில் பெற்று இந்த விருச்சிகத்தில் உள்ள ராகு விசாகம் நான்கு என்று சொல்லக்கூடிய அந்த சிம்ம ராசிக்கு யோகாதிபதி சாரம் பெற்று ராகு திசை நடந்தால் அந்த ராகு திசை மெத்தனமாய் எதிர்பாராத தனபரவு பணபரவு பொருள்பரவு குபேர துல்லிய ராஜயோகம் பெற்று மிகப்பெரிய தனவந்தராய் ஆளடிமை ஐஸ்வர்யம் பெற்றவராய் மிகப்பெரிய மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்றவராய் ராஜ யோகம் பெற்று மெகா தனயோகமும் மிகப்பெரிய மில்லைனர் என்று பெயர் வாங்கக்கூடிய தனயோகம் பெற்று இப்பிறவியில் மிகப்பெரிய ராஜாவாய் வாழும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். இப்படிப்பட்டவருக்கு மேலும் அந்த ரிஷபலக்கணத்துக்கு எட்டுக்கூடிய குருவா பன்னிரெண்டாம் வீட்டில் மறந்தால் யோகம் இன்னும் பிரமாதமாக வேலை செய்யும். அந்த குருபகவான் வக்ரம் வர்க்கோத்தம் என்ற இன்றும் பிரமாதமாக வேலை செய்யும். இப்படிப்பட்ட ஜாதகர் இப்பிறவியில் பல நூறு கோடிகளை சம்பாரித்து இப்பிறவியில் மெகா தனவந்தராய் தானும் வாழ்ந்து இந்த சமூகத்திற்கு நல்லது செய்யும் மிகப்பெரிய ராஜயோகம் பெற்றவர்களாய் இருப்பார் என்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.